மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும். யாராலையும் காப்பாற்ற முடியாது. என்னாச்சே இன்னைக்கு யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. வீட்டுக்குள்ள அவ்வளவு சீன் போட்டிருக்கீங்க. அப்படியே வீட்டுக்குள்ள ஒவ்வொரு பாயிண்ட் கிடைச்சாலும் அந்த பாயிண்டை வெளி உலகத்து கூட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அப்படியே பெருசா ஒரு ஒரு நல்ல ஒரு மாதிரி பெரிய உத்தமர் மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு சீனை போட்டார் பாருங்க. நீங்க அம்பிட்டு தான் எனக்கு என்ன பண்ணி வாங்குற அடியில டப்பானோ கதவு திறனோ வீட்டுக்கு போறேன் என்னால முடியல நான் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு தெரிச்சு ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. அப்படி ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ. ஆஹா, இந்த சாட்டர்டே எபிசோடுக்கான ப்ரோமோ கொஞ்சம் சீக்கிரம் வந்தாலும் நம்ம கொஞ்சம் ஆனந்தமா தான் இருக்கு. இன்னைக்கு பரவாயில்ல, ஒரு ஒரு மணிக்கு விட்டுருக்காங்கன்னு சீக்கிரமா ஷூட்டிங் போயிட்டீங்க போல. பட் பரவாயில்ல விடுங்க. ஸோ முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல அண்ணன் கேட்கிற கேள்விலாம் என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒரு விஷயத்த சரின்னு சொன்னா பயங்கரமா கொண்டாடுறாங்க. ஓகேவா? சரின்னு சொன்னா அந்த விஷயத்த பயங்கரமா கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. இது எந்த விஷயத்த சொல்றாங்கன்னா, லாஸ்ட் வீக் டீமன் டாஸ்க் இருக்குல்ல, டீமன் டாஸ்க்ல இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் சேர்ந்து டீமன்ஸா பயங்கரமா பண்ண நம்ம தீபக் அண்ட் மஞ்சரி எல்லாம் பயங்கரமா ஆப்போசிட் பண்ணி பேசினாங்க. ரொம்ப ஓவரா பண்றீங்க, ரொம்ப ஓவரா பண்றீங்க, இந்த எல்லையை தாண்டி போகுது, இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஆப்போசிட் பண்ணி பேசினப்போ என் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல கூட சேதனை கிட்ட வந்து ஆப்போசிட் பண்ணி பேசியிருப்பாங்க. பட் சாட்டர்டே சண்டே என்ன நடந்துச்சுன்னா, சேதனை என்ன சொல்லிட்டாருன்னா, இது எல்லாமே டாஸ்க் தானே, இதானப்பா டாஸ்க், டாஸ்க் என்ன கொடுத்துருக்காங்க, உங்களை ப்ரோவோக் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க, அப்ப அதானே பண்ணாங்க, இதான் டாஸ்க், அப்ப சரியே சரின்னு தானே சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சொன்னப்போ அந்த சரியை சில பேர் கொண்டாடினாங்க. ஆனா இந்த வீட்டுக்குள்ள எது தப்புன்னு சொல்றோமோ அதே மாதிரி தவறுன்னு சொல்ற விஷயத்த கூட சரியா எவ்வளவு கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி அதை விட கொஞ்சம் அதிகமாவே இந்த தவறையும் கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த வாரம் அந்த வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சா, தேவையில்லாம சண்டை போடக்கூடாது, மாக்கிங் பண்ணக்கூடாது, அடிக்க ஏறி போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை ஆடி சொல்லியிருந்தாங்க, தவறு பண்ணக்கூடாது. ஆனா இந்த வாரம் என்ன நடந்துச்சு, அந்த விஷயங்களை பண்ணிட்டு அந்த விஷயங்களை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிட்டு இந்த வீட்டுல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல முதல் ஆளே எங்க அண்ணன் டப்பா தான். இப்படியே டப்பா தான் அன்னைக்கு டப்பா அடி வாங்குற வாங்கல என்ன ஏதோ பேசினால ப்ரோ இந்த வாரம் இரு ப்ரோ, உனக்கு அடுத்தடுத்த வீட்டுல அதை பத்தி நான் கிழிச்சு நட்ட போறேன், உனக்கு என்ன ப்ரோ பயங்கரமா சப்போர்ட் வருதா இல்ல பொருள் முத்துக்குமரனுக்கான ஸ்கிரீன்லாம் கட் பண்ணிட்டு உங்க ஸ்கிரீன் தான் ஃபுல்லா ஓடுதான், நீங்க அழுது உருண்டா ஸ்கிரீன்ல வருது, நீங்க நடந்தா ஸ்கிரீன்ல வருது, அவ்வளவு கேவலமா ஒரு ஷோல நீங்க வின் பண்ணுமா என்ன, அவ்வளவு கேவலமா இந்த மாதிரி காட்டி இன்னொருத்தனுக்கான உழைப்பை மறைச்சு நீங்க வின் பண்ணுனா அந்த அந்த வின்னிங்க்கு மரியாதை கிடையாது. பட் பரவாயில்ல, அதுதான் உங்களுக்கு வேணும், அது ஒண்ணு சொல்றதுக்கு நண்பர்களே. சோ சேதனை தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாப்புல, சரியை எவ்வளவுக்குள்ள கொண்டாடுறாங்களோ அதை விட தவற சரியை விட அதிகமா கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம டப்பா Arun. அவர் தவறு பண்ணிட்டு கூட அந்த தவறை நான் கரெக்டா பண்றேன், இப்படிதான் பண்றேன், இதுதான் கரெக்ட்னு சொல்லி கொண்டாடுறான் தெரியுமா, அதுதான் அங்க ஒரு மேட்டரா இருக்கு. அது மட்டும் இல்லாம அது ஏன்னு கேட்டா அதுதான் நான் சொல்றாங்கன்னு சொல்லி சேதனை ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இது யாரெல்லாம் தெரியுதா? Arun, விஜய் விஷால், சத்யா, இந்த மூணு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து உடைச்சிட்டு எப்ப பார்த்தாலும் ஒரு விஷயத்தை தப்பு தப்பா பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேட்டா இதுதான் நான் இதுதான் நான் சொல்றேன். எடுத்துக்காட்டு இப்ப தர்ஷிகா கூட ஆட் ஆயிருக்காங்கப்பா, தர்ஷிகா கூட கண்டிப்பா ஆட் ஆவாங்க. இந்த நாலு பேருமே இந்த கேங் ஃபுல்லாவே ஒரு தப்பு பண்ணாலும் சரி, இல்ல தப்பே பண்ணாம மிச்சர் தின்னாலும் சரி, அவங்க கிட்ட இப்ப ஏன் இப்படி பண்றீங்க கேட்டா, சார் இதுதான் சார் நான் இந்த கேமுக்காண்டி என்னால மாத்திக்க முடியாது சார், நான் இப்படிதான் இருப்பேன், நான் வெளி உலகத்துக்கு போனா கூட என்கிட்ட ஒரு சில பேர் ஏதாவது ஐயோ என்ன டாக்டர் திவாகர் அண்ணாச்சி ஸ்டைல் வருது, அதாவது அதாவது வெளி உலகத்துல யாராச்சும் என்கிட்ட வந்து ஏன் இப்படி கேம் ஆடினீங்கன்னு கேட்கக்கூடாது, நீங்க நீங்களா இருந்தீங்கன்னு சொல்லி தான் சொல்லணும், அதுக்காண்டி நான் நானாவே இருக்கேன்னு சொல்லி ஒரு சில பேர் படத்தை போட்டு சுத்துறாங்க. அதுதான் இவங்க ஓகேவா அந்த விஷயத்தை கேட்க போறேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த பாயிண்ட் தானே மெயின் பாயிண்டே, டப்பா இன்னைக்கு தெறிக்க போது நோ டப்பா எதுக்கும் பத்து பதினஞ்சு டாப் சுத்திட்டு வா, அடிக்கிறதுல பிச்சு எங்க செதறன்னு தெரியல டப்பா. அடுத்த அண்ணன் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, உரிமைக்காண்டி, அதாவது தங்களோட உரிமைக்காண்டி தங்களோட உரிமைகளுக்காக போராட்டம் பண்றது ஓகே, ஒரு தன்னோட உரிமைக்காக ஒரு விஷயத்துக்காண்டி ஆப்போசிட் பண்ணி போராட்டம் பண்றதெல்லாம் வெளி உலகத்தில் நடக்குது. அது மட்டும் இல்லாம அந்த ஒடுக்குமுறைக்கு ஆப்போசிட்டாகவும் போராட்டங்கள் அப்படிங்கிறது வெளி உலகத்தில் இருக்க தான் செய்யுது. அது கண்டிப்பா நடந்துகிட்டு தான் இருக்கு, அது நடக்க தான் செய்யணும். ஆனா இந்த வீட்டுக்குள்ள அந்த விஷயம் தேவைப்பட்டுச்சா? அந்த உரிமைக்காண்டி போராடுறேன், ஒடுக்குமுறைக்காண்டி போராடுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்துச்சுல, அந்த விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ள இந்த வாரம் தேவைப்பட்டுச்சான்னு கேட்கறாங்க. அப்படி கேட்கும் போது எங்க அண்ணன் டப்பா தான் நிக்காரு, டப்பா தான் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அப்படின்னு மாதிரி எங்க அண்ணன் டப்பா தான் இன்னைக்கு அடிக்கிற அடியில டப்பா என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த இந்த வாரம் நல்லா கவனிச்சுன்னா அந்த வாரம் கண்டென்ட் சூப்பரா போயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நீட்டா ஃபன்னா கூட போயிருக்கலாம். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, டாஸ்க் ஆரம்பிச்ச உடனே இவன் டாப் எயிட்டுக்குள்ள வரலன்னு இவன் எடுத்த முடிவு டப்பா டிப்பான்னு அடிச்சு இவன் ஒரு முடிவு பண்ணிட்டான், டம்மு டிம்முன்னு அடிச்சு உடச்சி நம்ம வந்து அந்த லேபர்ஸ்க்காண்டி போராடுற மாதிரி காட்டி லேபர்ஸே நம்மளை வந்து அப்படியே அந்த மேனேஜர் சைடு அனுப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டான். அதனாலதான் எடுத்த எடுப்புல லேபர்ஸ்க்காண்டி சண்டை போடுறாங்க போல சண்டை போட்டான். முத்துக்குமரன் சாதாரணமா வந்து மேனேஜருக்கு ஒரு பவர் இருக்கு, எங்க கையில தான் அந்த பவர் இருக்கு, நாங்க தான் ரூல்ஸ் போடுவோம், அந்த யூனியன் லீடர்ல நாங்க தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சாதாரணமா பேசிட்டு இருப்பான். அங்க இருந்து கிரு கிரு கிருன்னு அந்த சீரியல் ஆக்டர் ஒருத்தர் வருவார், அவர் தான் டப்பா விறு விறு விறுவிறுன்னு வந்த மேனிகோ நீ அப்புறம் அப்படி பேச நுப்பாட்டுறா நுப்பாட்டுறா நுப்பாட்டுறான்னு சொல்லி ஒரு சீனை கிரியேட் பண்ணது என்னமோ Arun தான். ஓகேவா, Arun தான் கிரியேட் பண்ணாப்ல. Arun கிரியேட் பண்ணாம கூட ராணுவ கத்த ஆரம்பிச்சிருவாப்ல. ஏன்னா அவன் ஒரு துடுப்பு. இப்போ Arun அவர்கள் அந்த இடத்துல ஏதாவது கத்த ஆரம்பிச்சா அந்த துடுப்பு உடனே சைலண்டா கட கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி டக்குன்னு துடுப்பு உள்ள வந்து நீ எப்படி பேசுற அப்படின்னு சொல்லி கத்திட்டு உள்ள வந்துட்டான். கத்திட்டு உள்ள வந்தா பிரச்சனை பெருசா வெடிக்க ஆரம்பிச்சு இவன் ரூல் புக்ல இருக்கு இருக்கு இருக்குன்னு சொன்னா கூட கேட்காம இவன் காட்டியா காட்டியான்னு வார்த்தைகளை விடுறது, மார்க் பண்றது, நீ மவுத் பீஸ் தான் சொல்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுட்டான். ஓகேவா, அந்த வார்த்தைகளை விட்டு அவன் கடைசியில் அதுக்கு வச்ச ஒரு டாட் என்ன தெரியுமா, நான் வந்து லேபர்ஸ்க்காண்டி போராடுறேன், லேபர்ஸ் நம்மள வந்து அடக்க பாக்குறாங்க, நம்மள வந்து ஒடுக்க பாக்குறாங்க, நம்ம ஒண்ணு யாருக்கும் நாய் கிடையாது, நம்ம ஒன்றும் பிச்சைக்காரங்க கிடையாது, நம்ம ஒன்றும் பெக்கர்ஸ் கிடையாது, நம்ம ஒன்றும் அது பேர் ஸ்லேவ்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட் எடுத்து வச்சது இவன் தான். இதை ரயான் வந்து இந்த வீட்டில் பயங்கரமா ஓப்பன் பண்ணி பேசினா, பட் அந்த சீன் தான் கட் பண்ணிடுறாங்களே, சேனல் தான் அதுக்கேற்ற மாதிரி அப்படியே மாவு தடவுறாங்களே, அப்படியே அருணுக்கு வந்து மாவு தடவி Arun அப்படியே பத்து நாப்புல கூட்டு போயிடணும்னு அருணுக்கு ஆப்போசிட்ல அருணுக்கான நெகட்டிவ் விஷயங்கள் வெளியே வந்தாலே அதை அப்படியே கட் பண்ணி தூக்கிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. பட் இருந்தாலுமே சேதனை பேசுற ப்ரொமோல இருக்கிறது Arun. எப்படி இதுக்கு முன்னாடி எப்படி பொம்மை டாஸ்க்ல ரயானும் ராணுவும் குறுக்க இருக்கும்போது அந்த சண்டை வந்தப்போ அண்ணன் அதை எடுத்து பேசும்போது அதுக்கு நடுவில் கருப்பு கலர் ஸ்கிரீன்ல நம்ம ரயானும் ராணும் வந்துட்டு போனாங்களோ அதே மாதிரி இங்க வந்துட்டு போறது யாருன்னா Arun தான் வந்துட்டு போறாப்ல. அப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தரமான சம்பவம் ஒண்ணுமே இல்லை ப்ரோ, சிம்பிளா சொல்லிட்டா அவனை கூட்டு தயவு செய்து இதுக்கப்புறம் மார்க் பண்ணாத. உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா யாருக்கிட்டே நேருக்கு நேராக பேசி வின் பண்ணு. பேச உனக்கு தைரியம் இல்லைன்னா கிளம்பி வாயை பொத்திட்டு அதை விட்டுட்டு மார்க் பண்றது, நீ மவுத் பீஸ் தான் சொல்றது, நீ வேஸ்ட்னு சொல்றது, உனக்கு டேலண்ட் இல்லைன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை அவனை தவிர்க்க சொல்லுங்க. ஏன்னா அவன் பெரிய டேலண்டட் பர்சனான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியலப்பா. அந்த வீட்டுல எல்லாரும் மாதிரி தான் அவனும் இருக்கான், ஓகேவா? அவனும் ஒன்றும் பெருசா பெரிய புத்திசாலி மாதிரியோ இந்த வீட்டுல அதிகபட்ச டேலண்ட் இருக்க மாதிரி நான் நான் பார்க்கல. அவனுக்கு பாடவும் தெரியாது, ஆடவும் தெரியாது, பேசவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த அந்த வகையில கம்பேர் பண்ணும்போது ஏதோ முத்துக்குமாரனுக்கு இவனை விட கொஞ்சம் அதிகப்படியா ஒரு படி மேலே போய் பேசியாச்சும் தெரியுது. இன்னொன்னு நடிப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு Arun பெரிய நடிகை நடிப்பு அப்படி இப்படின்னு சொல்றாங்க, ஒரு சீரியல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் கவனிச்ச வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள பழைய லெஜெண்ட்ஸ்க்கான நிறைய விஷயங்கள் எடுத்து அதுக்கான விஷயங்கள், அதுக்கான அவங்களுக்கான அவங்க அவங்களுக்கான டைலாக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து கோர்வையா நாலு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கான திறமை முத்துக்குமரன்ட்ட இருக்கு. அந்த திறமை அவன்கிட்ட கிடையாது. அந்த அவன்கிட்ட இருக்க திறமை என்னன்னா, ஐயோ என் ஹார்லி ஞாபகம் வருது, பாட்டு வேற போடுறாங்களே அப்படின்னு சொல்லி அழுது இந்த கேமரா பார்த்து பார்த்து அழுவான். அதை இவங்க கட் பண்ணி கட் பண்றா வந்துட்டான் நம்ம அண்ணன் வந்துட்டான் பாரு, Arun கட் பண்ண அப்படின்னு கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் அவனுக்கான திறமை, ஓகேவா? அந்த வகையில திறமையை பத்தியெல்லாம் அவன் பேசக்கூடாது. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில திறமையான ஆட்கள் தான், அதனால தான் அங்க போயிருக்காங்க, ஓகேவா? அதனால நம்ம எப்பவுமே இந்த ஸ்டாண்ட் எடுப்போம், யாருமே திறமை இல்லாத ஆட்கள்னா சொல்ல முடியாது. உள்ள போயிட்டு அந்த கேமுக்காண்டி என்ன பண்றாங்களோ அது மட்டும் தான் மேட்ரு. அந்த கேமுக்கான விஷயங்கள் கொடுக்குறாங்களா அதை பொறுத்து தான் அவங்க திறமை இருக்காங்களா திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை விட்டு நம்ம பொ- பொத்தாம் பொதுவாக மொத்தமா இவனுக்கு திறமையே இல்லை நம்ம யாரை பத்தியும் சொல்ல கூடாது. அதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு தெரியும், அதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ரைட்ஸ் கிடையாது, ஓகேவா? ஸோ அந்த விஷயத்தெல்லாம் சேதனை எடுத்து கண்டிப்பாக பேசுவார் நான் நினைக்கிறேன். முக்கியமாக அந்த அஹ், ஒடுக்குமுறைக்கு போராடுறேன், நம்ம பெக்கர்ஸ் இல்லை ஸ்லேவ்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பாயிண்டாக எடுத்து பேசணும். அந்த அந்த பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்ல யாராலும் பேச முடியாது ப்ரோ. இப்போ நான் நான் சொல்லிட்டா ஏன் வந்து இந்த வாரம் வந்து டப்பா அதிகபட்சமாக வெளியே தெரிஞ்சான்னா, டப்பா கையில் எடுத்த மேட்டர்ஸ் எல்லாமே பெரிய மேட்டர்ஸ். இப்போ இந்த வீட்டுக்குள்ள இருக்க நிறைய விஷயங்கள் வந்து வெளி உலகத்தோட கனெக்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? இப்போ லேபர்ஸ் மேனேஜர்ஸ் இருக்கும்போது அங்க லேபர் ஒருத்தன் டப்பு நாங்க ஒன்றும் பிச்சைக்கார கிடையாது, நாங்க ஒன்றும் ஸ்லேவ்ஸ் கிடையாதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டானா அதுக்கு குறுக்க போயிட்டு யாராவது ஒருத்தர் டக்குன்னு ஏய் நீ அந்த வேலையை செஞ்சுதான்டா ஆகணும் அதை பண்ணுடான்னு சொல்லிட்டா உண்மையாவே மேனேஜர் வந்து அவங்கள ஸ்லேவ்ஸ் மாதிரி நடத்துற மாதிரி ஆயிரும். வெளி உலகத்துல என்ன ஆகும்னா இங்க மேனேஜரா இருக்கவனுக்கு நெகட்டிவ் வந்துடும். அதுக்கு பயந்து இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பேசவே இல்லை. எடுத்துக்காட்டுக்கு தீபக் அவர்கள்லாம் டாஸ்க்ல சுத்தமா பேசல, அதுக்கான ரீசன் இதுதான். ஸோ மொத்தத்தில் இந்த விஷயங்கள்லாம் கட் பண்ற மாதிரி சேதனை ரொம்ப நீட்டா டப்பாக்கு நல்ல ஒரு வார்னிங்கை கொடுத்து உட்கார வைப்பான்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள இன்னொரு விஷயங்கள் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க, அதுக்கான ப்ராப்பர் நியூஸ் நமக்கு இன்னும் கிடைக்கல. நான் அதுவும் டப்பா பண்ண விஷயம் தான், அதை அடுத்தடுத்த மென்ஷன் பண்றேன். நீங்க இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் போடுங்க. டப்பாவை எந்த அளவுக்கு அடிச்சா நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. நான் இன்னைக்கு டப்பா பொழக்கிறத பார்த்தே ஆகணும். ஆனா நான் வேற கொஞ்சம் வெளியே போக வேண்டி இருக்குது, பட் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.